ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து லாச்சப்பல் பகுதியில் தான் இருக்கிறோம். லாச்சப்பல் பகுதியில் இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டு இருக்குது. நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஆசி ப்ளோன்சேரி அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து பீஃப் மற்றும் ஆட்டிறைச்சிகள் மற்றும் இருக்குது. ஹலால் உணவுகளும் கூட இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இவங்க போர்ட் போட்டிருக்காங்க என்றால் இஸ்லாமியர்கள் அதிகமாக வரனால ஆட்டிறைச்சி ஃப்ரெஞ்சில் எழுதி போட்டிருக்கிறாங்க, பேர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. கோழி இறைச்சி, நாட்டுக்கோழி, இந்த வகைகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். தமிழர்கள் அதிகமாக வந்து வாங்கக்கூடிய இடமா இருக்குது. ஓகே, நம்ம இன்றைய விலையையும் போட்டிருக்காங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கோழியோட பார்ட்ஸுகள் எல்லாம் தனித்தனி பார்ட்ஸாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்க்க விஷபிளாக இருக்கும். அந்த நாளுக்கான விலைகளையும் மாற்றி மாற்றி எழுதுறாங்க. பூளை என்றால் இங்கே ஃப்ரெஞ்சில் சிக்கன் என்ற அர்த்தம். ரொம்ப உடனுக்குடன் வர ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இப்போ அந்த சிக்கனோட அந்த கால் பீஸ் அப்படி ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதில் விலைகளையும் அன்றன்று என்ன விலைகள் விற்கப்படுது அப்படின்னு அதையும் மார்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முழு கோழியாக இருக்குது. இது எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கு அப்படின்றதையும் எழுதி போட்டிருக்கிறாங்க. அந்த விலைகள் அதோட கிலோக்களை எடையாக பார்க்கலாம் நம்ம. இது வந்து ஆட்டிறைச்சி, அதாவது செம்மறி ஆடு, இந்த படம் போட்டிருக்காங்க பாருங்க. அதோட பீஸுகளும் இருக்குது. சீல் வைக்கப்பட்டு தான் வருது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் இருக்குது. பார்க்க உங்களுக்கு இதாக இருக்கும், நல்ல இரத்த தன்மையோடு இருக்குது. அந்த ஃப்ரெஞ்சில் எழுதி போட்டிருக்காங்க எவ்வளவு, எந்த பொருட்கள் என்ன விலை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதுவும் ஒவ்வொரு பார்ட்ஸ் தான், ஒவ்வொரு பார்ட்ஸாக தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு எந்த பார்ட்ஸ் வேணும் அப்படி வந்து நம்ம கேட்டு நம்மகிட்ட வாங்கிக்கலாம். சிக்கனில் எந்த பார்ட்ஸ் வேணும், ஆட்டு இறைச்சியில் எந்த பார்ட்ஸ் வேணும், கோழி மற்றும் வான்கோழி, இப்படி பல இதுகள் இருக்கிறது. இது ஒரு நல்ல கொழுப்பு நிறைந்த ஒரு பார்ட்ஸு, நெஞ்சு பார்ட்ஸுன்னு நினைக்கிறேன். இந்த பார்ட்ஸும் இதில் இருக்குது. ஓகே, இதில் விலைகளும் போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு என்ன விலை அப்படின்றத மார்க்கெட் விலைப்படி போட்டிருக்கிறாங்க. ஓகே, சனம் அதிகமாக இல்லை. அது ஒவ்வொரு கால் கணக்கு, பிஎஸ் கணக்குன்றது நினைக்கிறேன்னா. இது குடல், குடலை க்ளீன் பண்ணியே வச்சுருக்காங்க. தேவைன்னா நம்ம வாங்கிட்டு போய் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஈரல் இந்த இடத்துல தேவையான அளவு நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இதோட விலைகளும் இங்கே எழுதப்பட்டிருக்கு. இது அந்த மெல்லிதாக போகுமல்லோ, நம்ம ஊரில் நம்ம அந்த உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கும் ஈக்கில் போட்டு நம்ம வெளியே எடுக்கிற அந்த பார்ட், அதை இவங்க க்ளீன் பண்ணியே இங்கே வச்சுருக்குறாங்க. அதுவும் அந்த குடல் தான், அந்த குடல் வகைகள், அந்த போட்டி என்று சொல்கிறது. இது வந்து கோட், இதுவும் ஆட்டு இறைச்சி தான் இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட விலை போட்டிருக்காங்க. அப்புறம் இதோட அந்த நெஞ்சு பார்ட்ஸ் தான் ஃபுல்லாக இதில் கிடக்குது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோட அந்த பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக போட்டிருக்காங்க, பார்ட்ஸ் பார்ட்ஸாக கட்டி போட்டிருக்காங்க. பார்க்க விஷபிளாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, இந்த கடையில் இது போட்டிருக்காங்க. ஓகே, இந்த பார்ட்ஸில் உங்களுக்கு நம்ம என்ன பார்ட்ஸ் நமக்கு தேவையோ அதை நம்ம நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, நல்ல இரத்த தன்மையோடு இருக்குது, சிவப்பாக இருக்குது. இறைச்சியை பார்க்க நமக்கு தெரியுது. இதோட ப்ரைஸ்களும் போட்டிருக்கிறாங்க.
என்னென்ன இறைச்சி எவ்வளவு அப்படி என்று போட்டிருக்கிறாங்க. ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு இரத்த தன்மையோடு இருக்குது. ஒரு பிசு பிசுப்பென்று அந்த இரத்த தன்மை அப்படியே இருக்குது இதுக்குள்ள. ஓகே, இது இது ஒரு இறைச்சி, இதுவும் சேவ் தான், இதுவும் ஆட்டிறைச்சியின் கால் தான். ஒரு பக்கத்துடைய அப்படியே போட்டிருக்காங்க. தமிழ் மக்கள் அதிகமாக வாங்கக்கூடிய இடமா இருக்குது இந்த கடை. ஏனென்றால் இவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கனால தமிழ் மக்கள் இங்கே லாச்சப்பலுக்கு வந்துட்டு இந்த இடத்த வாங்குறாங்க, இந்த கடையை வந்து அதிகமாக பார்வையிடுறாங்க. ஓகே, உங்களுக்கு தேவையான அளவு இவங்க வெட்டியும் கொடுப்பாங்க. அந்த இடத்துல ஈரல் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு பக்கத்தில் இதயம் கூட தனியாக வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க விசிபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் ஈரல் வச்சிருக்கிறாங்க. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா மூளை வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கு நான் இந்த இடத்துல நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல மூளை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு காட்டணும் என்றால் ஓகே, இப்படி காட்டுறேன் பாருங்க. மூளை தனியாக வச்சிருக்கிறாங்க. தேவையான அளவு வாங்கிக்கலாம். அதெல்லாம் பீஸ் கணக்கு தான். ஓகே, தமிழ் மக்கள் அதிகமாக வாங்குறாங்க இந்த கடையில். இந்த கடையை பற்றி அந்த அண்ணன்ட்ட கேட்டுருவோம். நமக்கு யார் அதிகமாக வாங்குறா, என்ன ஒரு இது அதிகமாக இந்த இடத்துல விலை போகும்னு கேட்டுருவோம். ஓகே, கடை அவ்வளோதான். ஒரு சின்ன இது தான். இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ரீகோ வச்சிருக்கிறாங்க. ஓகே, மக்கள் வந்து இதில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த டைம் வந்து குறைவாக தான் இருக்குது. கிளைமேட்டும் சரியில்லை அவ்வளோவா. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏரியா தெரியும். இதுவும் லாச்சப்பல். இந்த கடையும் பக்கத்தில் உள்ள கடையும் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னோட இதில். ஓகே, மக்கள் நடமாட்டம் குறைவாக தான் இருக்குது. பக்கத்தில் இந்தியன் சில்க் ஷாப்பும் இருக்குது. அது கூட இன்னும் துறக்கலை. ஏனென்றால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக துறக்க வாய்ப்பில்லை. ஓகே, அந்த அண்ணன்ட்ட கேட்டுருவோம் இந்த கடையை பற்றி. ஒரு நிமிடம் கேட்டுருவோம். எப்படி யார் அதிகமாக வந்து இங்கே வாங்குறாங்க, எதை வந்து விரும்பி வாங்குறாங்க, எந்த மக்கள் அதிகமாக வராங்க, அதையும் நம்ம கேட்டுருவோம். ஓகே, அந்த அண்ணன் நிற்கிறாங்க. அவங்க வந்து இந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு ஆள் தான்.
அவங்க
ஓகே, அந்த அண்ணன்ட்ட கேட்டுருவோம். ஓகே, பிஸியாக இருக்கிறாங்க கொஞ்சம், மக்கள் அதிகமாக இருக்கிறனால இந்த இடத்துல இந்த தேவையான ஹலால் உணவுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள. ஓகே, நான் அந்த அண்ணன்ட்ட கேட்டுருவேன். ஓகே அண்ணன், ஒருக்கா சொல்ல முடியுமா கடையை பற்றி? ஓகே, சொல்லுங்க அண்ணா, இந்த கடை எப்போ துவங்கப்பட்டது?
கடை 2003ஆம் ஆண்டு துறந்தது.
ஓகே, யார் அதிகமாக வந்து வாங்குறாங்க? பிரெஞ்சு மக்களா இல்லாட்டி நம்ம தமிழ் அவர்கள்?
பிரெஞ்சு மக்களும் மாறுது, கருவலும் மாறுது, ஆப்பிரிக்கன்.
ஓகே, இறைச்சியெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது.
இறைச்சி வந்து இந்த ஓடுற எல்லா இடத்துல பிரான்ஸு, யூகே.
ஓகே, அண்ணன் சொல்லிட்டார். அங்கே போட்டிருக்காங்க எந்தெந்த நாடுகள்ல இருந்து என்னென்ன இறைச்சி வருதுன்னு அந்த பட்டியலும் போட்டிருக்காங்க. இல்லை, நான் மற்ற கடைகளை பார்க்கறத விட இந்த கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல ஒரு ரத்த தன்மையாக இருக்குது.
எங்கள்கிட்ட வந்து ஊராடு விற்கிறோம்.
இதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க ஊர்ல இருந்து?
இதெல்லாம் கிடா இங்கே வளர்க்குறாங்க,
இங்கே நம்ம தமிழர்களே வளர்க்குறாங்க.
அவுட் ஆஃபீஸில் வளர்க்குறாங்க.
ஓகே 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 அண்ணா, ரொம்ப நன்றி.
வளர்த்து இங்கே வெட்டி கொண்டு வர்றது.
உங்க கடையை எடுக்க விட்டதுக்கு நன்றி. நம்ம மக்களுக்கு வந்து நம்ம வெளிநாடுகளில் எப்படி இருக்கிறாங்க, என்னென்ன உணவுகள் நம்ம மக்கள் சாப்பிட்றாங்க, ஏனென்றால் நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷாக ஆடுகள் எல்லாம் இங்கே கிடைக்கும்.
ஓ, அதே இது ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்கும்.
என்ன பயப்படாமல் வாங்கலாம்.
ஓ, நீங்கள் பயப்படலாம். நீங்கள் இன்றைக்கு காலையில் வெட்டுற ஆடு நாங்கள் இந்த மதியம் கொண்டு விற்போம்.
ஓகே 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 அண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே, அண்ணன்ட்ட கேட்டுட்டோம் நம்ம. ரொம்ப அழகாக அவர் பதில் சொல்லியிருக்கார். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இறைச்சியெல்லாம் அந்த ரத்தத்தன்மை அப்படியே இருக்குது. தேவைன்னா வாங்க, லாச்சப்பல் பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை. அதாவது காடி நோட்டில் நீங்கள் இறங்கி வந்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல இருந்து நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு காடி நோட் அந்த இது தெரியும். அப்படியே நேராக வந்தீங்கன்னா அந்த ஆஷி ப்ளோன்ஷேரி அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது PARIS PAIYAN.